அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், ஒதுவுடைய சட்டங்களை நாம் ஆரம்பித்து அல்லாஹுடைய கிருபையால் நாம் வரிசையாக போய்க் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், நேற்றோடு ஒதுவுடைய வகைகளை நாம் பார்த்தோம். ஒது என்பது எப்போ செய்கிறது ஃபரது, எப்போ செய்கிறது வாஜிபு, எப்போ செய்கிறது ஆகுமான விஷயம், அதாவது எப்போ செய்கிறது முஸ்தஹப் என்பதாக மூன்று வகையாக நாம் பிரித்து பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த வீடியோவின் மூலமாக நாகிதுல் ஒது, அதாவது ஒதுவை முறிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்ன நம் அனைவர்களுக்கும் பெரும்பாலும் தெரியும். இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வாட்டி நாம் என்ன செய்யலாம், நினைவூட்டிக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, ஒதுவை முறிக்கக்கூடிய விஷயங்கள் சில விஷயங்களை நம்முடைய இமாமுகள் எழுதுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக அதை நாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒதுவை பிரிக்கக்கூடிய விஷயங்களை இரண்டு வகையாக பிரிக்கிறார்கள். ஒன்று ஹக்கீக்கியான நவாக்கிப், அதாவது வெளிரங்கமாகவே நமக்கு தெரியும் இந்த இந்த விஷயங்கள் ஒதுவை முறிக்கும் என்பதாக. இரண்டாவது வகை ஹிக்மத்து, ஹிக்மத்து ரீதியாக நாம் யோசித்து இதன் மூலமாக ஒது பிரியும் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் பாருங்க, வெளிரங்கமாகவே நமக்கு தெரியும் சில விஷயங்கள் ஒதுவை முறிக்கும். அதுல முதலாவது விஷயம் ஹாரிஜும் மினஸ் சபீலைனி காயித்து அவில் பௌலி அவில் ரீஹி அவில் மதி அவில் வதி. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நம்முடைய இரு துவாரங்களிலிருந்தும், அதாவது முன் துவாரங் முன் துவாரங்களிலிருந்தும் பின் துவாரங்களிலிருந்தும் ஏதாவது ஒரு மலமோ அல்லது ஜலமோ அல்லது சிறுநீரோ அல்லது ஒரு காற்றோ அல்லது வதியோ அல்லது மதியோ வெளியானால் ஒதுவை முறித்துவிடும். அன்பார்ந்தவர்களே, மலம், ஜலம், இந்த சிறுநீர், இதற்கெல்லாம் அல்லாஹு தாலா குர்ஆன்லேயே என்ன சொல்றான்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தை அவுஜா அஹதும் மின்கும் மினல் காஇதி, உங்களில் ஒருவர் மலம் ஜலம் கழித்து விட்டால் என்ன செய்யணும்? ஒது செய்ய வேண்டும். ஒது இல்லாவிட்டால் தயமும் செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டான். அடுத்து கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காற்று பிரிவதற்கு ஹதீஸ்ல எப்படி வருது தெரியுமா? அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி அறிவிக்கிறாங்க, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா துக்பலு ஸலாத்துன் மன் அஹதஸ ஹத்தா யதவல்லஅ.
ஒரு உங்களில் ஒருவருடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எப்படிப்பட்டவர்னு சொன்னா அவர் வந்து அசுத்தமான நிலையில், ஹதசுடைய நிலையில் இருக்கிறார், அவர் ஒது செய்கிற வரைக்கும். அப்போ ஒரு மனிதர் கேட்குறாங்க, ஒரு சஹாபி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள்ட்ட, அபூ ஹுரைரா அவர்களே, இந்த அசுத்தம் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னா என்ன? அப்போ சொல்றாங்க அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு, ஃபுசாஉன் அவு துராருன், அதாவது இந்த காற்று பிரிவது இது போல விஷயங்கள் ஏற்பட்டால் அப்போ நீங்க அசுத்தமான நிலையில் இருக்கிறீர்கள். அப்போ நாம என்ன செய்யணும்? ஒது செய்ய வேண்டும். ஒது செய்த பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நம்முடைய தொழுகைகளை கபூல் செய்வான். அடுத்து அன்பார்ந்தவர்களே, நமக்கு தெரியாத விஷயங்கள். மதி, மதி அப்படின்னா என்ன தெரியுமா? மிக்தாத் இப்னு அஸ்வத் என்ற ஒரு சஹாபி, அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, இந்த சஹாபி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட மதி அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதாவது மதி என்பது நம்முடைய முன் துவாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய ஏதாவது ஒரு இச்சையின் காரணமாக வெளியாகக்கூடிய ஒரு பிசுபிசு தன்மை. அப்போ அதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தவத்த வன்தஹ் ஃபர்ஜக, ஒது செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய அந்த மர்மஸ்தானத்தை கழுவிக்கொள்ளுங்கள். அடுத்து வதி, வதி என்பதும் கொஞ்சம் அதே மாதிரி தான். ஆனால் இருந்தாலும் அது எப்போ வெளியாகும்னு சொன்னா பஅதல் பௌலி, நம்ம சிறுநீர் கழித்ததற்கு பிறகு வெளியாகக்கூடிய அந்த பிசுபிசு தன்மை, அதற்கு வதி என்பதாக நாம சொல்வோம். அப்போ இதற்கும் ஒது என்பது என்னங்க, நம்ம செஞ்சுதான் ஆகணும். அடுத்து மணி என்பது இருக்கு. அந்த மணி என்பது தான் அது இந்திரியம். அது வெளியானால் நமக்கு குளிப்பு என்பது கடமையாகிவிடும். இப்போ மதி வதி இதன் மூலமாக ஒதுவை முறிக்கும் என்பதை இன்ஷா அல்லாஹ் நம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ என்னங்க, இதன் மூலமாக ஒது என்பது அதாவது நம்முடைய முன்பின் துவாரங்களிலிருந்து மலம் ஜலமோ அல்லது சிறுநீரோ அல்லது காற்றோ அல்லது மதியோ அல்லது வதியோ இது போல விஷயங்கள் ஏற்பட்டால் என்ன ஆகும், ஒது என்பது முறிந்துவிடும். அடுத்து ஒரு பொதுவான சட்டம் பாருங்க. இப்போ வந்து நம்முடைய பின் துவாரங்களிலிருந்து நம்முடைய பின் துவாரத்திலிருந்து ஏதாவது ஒரு பைப்பு போட்டு, அதாவது நம்முடைய வயிற்றை கிளீன் செய்வதற்காக வேண்டி என்ன செய்யறாங்க, அது போல ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. இப்போ அதன் மூலமாக ஏதாவது ஒரு நஜிஸான தண்ணி அல்லது ஏதாச்சும் ஒரு தண்ணீரான ஒரு வஸ்து வெளியே வருதுன்னு சொன்னா அப்பவும் என்னங்க, ஒது என்பது முறிந்துவிடும் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்து அடுத்து என்ன செய்றாங்க, குல்லு நஜாசத்தின் சாயிலத்தின் மின் கைரி சபீலைன். இப்போ நாம பார்த்தது முன்பின் துவாரம். இப்போ ரெண்டாவது விஷயம், முன்பின் துவாரம் அல்லாமல் வேறு இடத்திலிருந்து வழிந்து ஓடக்கூடிய ஏதாச்சும் ஒரு நஜீஸ், உதாரணமா ரத்தம் அல்லது சீல் சலம், இது போல உள்ள ஒரு வஸ்து. இப்போ அன்பார்ந்தவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, தமீமுத் தாரி ரதியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி அறிவிக்கிறாங்க, அல் வதுஉ மின் குல்லி தமின் சாயிலின், ஒவ்வொரு வழிந்து ஓடக்கூடிய ரத்தம் அந்த ஏற்பட்டாலும் அதற்கு ஒது என்பது நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சொன்ன வார்த்தை. இப்போ இதனில் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இப்போ வந்து உதாரணமா நமக்கு ஒரு இடத்துல அடிபட்டிருக்கு. இப்போ அதிலிருந்து என்னங்க ஒரு சீலோ ஒரு ரத்தமோ நமக்கு வெளியாகுதுன்னு சொன்னா, இப்போ இதில் நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அது வெளியாகி அதே இடத்துல நின்று கொண்டு இருந்தால் அப்போ ஒது என்பது முடியாது. அந்த இடத்தை விட்டு அது கடந்து போயிடுச்சு, எது வரைக்கும்னு சொன்னா இதற்கு பிறகு நாம சுத்தம் செய்துதான் ஆக வேண்டும் என்ற ஒரு மனோநிலைக்கு நம்ம ஆயிட்டோம்னு சொன்னா அப்போ ஒது என்பது முறிந்துவிடும். மாறாக அது லேசாக வெளியாகி அதே இடத்துல கடக்காம நின்று கொண்டு இருந்தால் அப்போ என்ன ஆகாதுங்க, ஒது என்பது முறியாது என்பதை இன்ஷா அல்லாஹ் நம் நினைவில் வைக்க வேண்டும். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ உதாரணமா பாருங்க, ஒருத்தருக்கு வந்து காயம் ஏற்பட்டு அந்த இடம் வந்து வீங்கி போயிடுச்சு. காயம் ஏற்பட்டு அந்த இடம் வந்து வீங்கி போயிடுச்சுன்னு சொன்னா அதன் மூலமாக இப்போ அந்த இடத்திலிருந்து ஏதாச்சும் ஒரு சீல் சலம் வெளியே வந்து அப்படியே நின்று கொண்டிருந்தால் அப்பவும் என்னங்க, ஒது என்பது முடியாது. ஏன்னு சொன்னா அந்த இடத்தை இவரால் கழுவ முடியாது, ஏன்னா அது வீங்கிருச்சு. இப்போ நம்ம கழுவுவதின் மூலமாக அவருக்கு ஏதாச்சும் ஒரு என்னங்க, அவருக்கு ஏதாவது ஒரு சிரமம் ஏற்படும், அல்லது இன்னும் வலி வந்து அதிகமாகும். அதனால ஒது என்பது முடியாது. இப்போ வலியெல்லாம் ஒன்றும் ஏற்படாது அப்படின்னு ஒன்று இருந்தால் அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த இடத்தை நம்ம கழுவி விடுவது சிறந்தது என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்து பாருங்க, அடுத்து வந்து மூன்றாவது நம்ம வந்து வாந்தி எடுக்கக்கூடிய ஒரு சட்டம். இப்போ வாந்தி எடுக்கிறதுல சில விஷயங்களை வந்து நம்ம கவனிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருது, ஆஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, பொதுவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, அவங்க தொழுதுகிட்டே இருப்பாங்க, திடீர்னு வாந்தி வந்துச்சுன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒது செய்வாங்க, திரும்பவும் யார்கிட்டையுமே பேசாம அப்படியே வந்து தொழுகையை பினா செய்வார்கள். அதாவது அப்படியே கண்டினியூவா என்ன செய்வாங்க, தொழுவாங்கன்னு சொல்லி ஹதீஸ்ல வருது. அப்போ வாந்தி எடுத்தால் ஒது என்பது முறியும் என்பதாக நமக்கு தெரியுது. இப்போ இதுல சில விஷயங்கள் கவனிங்க. வாந்தியில வந்து நம்முடைய அந்த வாந்தி வந்து அது உணவாகவோ அல்லது ரத்தமாகவோ எப்படி இருந்தாலும் வாய் நிரம்ப நம்ம எடுத்துட்டோம், அதாவது நம்முடைய எச்சில் அந்த அளவை விட அல்லது அந்த எச்சிலுடைய அந்த அளவிற்கு சமமாகவோ நம்ம வாந்தியை எடுத்துட்டோம்னு சொன்னா என்னங்க, ஒது என்பது முறிந்துவிடும், ஒது என்பது முறிஞ்சிரும். இப்போ பாருங்க, ஒருத்தர் என்ன செய்யறாரு, கொஞ்சம் கொஞ்சமா வாந்தி எடுக்கிறார். ஒரே நேரத்துல ஃபுல்லா எடுக்காம கொஞ்சம் கொஞ்சமா, இப்போ நம்ம எச்சில துப்புவோம் பாத்தீங்களா, அது போல கொஞ்சம் கொஞ்சமா வாந்தியை வந்து இந்த இடத்துல அந்த இடத்துல அந்த இடத்துல இப்போ அந்தந்த இடத்துல அவர் எடுக்கிறாரு. இப்போ நம்ம அதை கவனிக்கணும். அப்போ அந்த எல்லா வாந்தியும் ஒண்ணு சேர்த்தா இவருடைய அந்த வாந்தி வந்து வாய் ஃபுல்லா இருக்கு இருக்குது. அந்த எல்லா வாந்தியும் ஒண்ணு சேர்த்து அந்த வாந்தி பூராவும் இவர் வாய் ஃபுல்லா எடுக்கிற அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொன்னா அப்போ அந்த ஒது என்பது முறிஞ்சிரும். அல்லது ஒரு அளவு கொஞ்சமா எடுக்கிறாருன்னு சொன்னா அப்போ என்ன ஆகாதுங்க, ஒது என்பது முறியாது. அதுலயும் இன்னொரு விஷயத்த நம்ம கவனிக்கணும். இப்போ வாந்தி எடுக்கிறது வந்து இப்போ சில பேருக்கு வந்து சாப்பிட்ட உடனே அது வயிற்றுக்குள்ள அந்த பகுதியில போகுது போகுவதற்கு முன்பே, அதாவது தொண்டைக்குழியில அந்த உணவு இருக்கும் போதே சில பேர் வந்து வாந்தி எடுத்துருவாங்க. அதன் மூலமா ஒது முறியாது. நல்ல முறையில சாப்பிட்டு நல்ல முறையில அந்த வயிற்று உள்ள போயிட்ட பிறகு நம்ம வாந்தியை எடுத்தோம்னு சொன்னாதான் ஒது என்பது முறியும். இதை நம்ம வந்து கவனிக்கணும். இப்போ நம்ம சாப்பிட்ட உடனே அந்த தொண்டைக்குழி வரைக்கும் தான் போயிருக்கு உணவு, அதற்குள்ள நம்ம வாந்தி எடுத்துட்டோம்னு சொன்னா ஒது என்பது முறியாது. இது எப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணமா ஒரு சின்ன கை குழந்தை, அது தன்னுடைய தாய்கிட்ட என்ன செய்யுதுங்க, பால் குடிக்குது. இப்போ பால் குடிச்ச உடனே அந்த குழந்தை அந்த தொண்டைக்குழியில இருக்கும் போதே வாந்தி எடுத்துச்சுன்னு சொன்னா அது எப்படி அசுத்தம் இல்லையோ அதே போல ஒரு மனிதர் சாப்பிட்ட உடனே அந்த தொண்டைக்குழியில இருக்கும் போதே வாந்தி எடுத்துறாருன்னு சொன்னா அப்ப அதுவும் என்னங்க, நஜீஸ் இல்லை, ஒது என்பது முறியாது. நல்ல வயிற்றுக்குள்ள போயிட்ட பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் வாந்தி எடுத்தாதான் என்னங்க, அது வந்து அசுத்தமாக ஆகும், அது வந்து ஒதுவை முறிக்கும் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது வந்து வெளிரங்கமாக இருக்கக்கூடிய ஒதுவை முறிக்கக்கூடிய விஷயங்கள். அதே போல அடுத்து பாருங்க, ஹிக்மத்து ரீதியா நம்ம யோசிச்சு ஆ இதுவும் வந்து ஒதுவை முறிக்கும்னு சொல்லி நாம ஹிக்மத்து ரீதியா கன்ஃபார்ம் பண்றது. அதுல முதல் விஷயம் வந்து தூக்கம் தான். இப்போ வந்து ஒரு மனிதர் என்ன செய்யறாருங்க, ஒரு மனிதர் வந்து தூங்குறாரு. எப்படி தூங்குறாரு? இப்போ உதாரணமா பாருங்க, சஃப்ல உட்காந்து சில பேர் என்ன செய்வாங்க, லேசான ஒரு தூக்கம் தூங்கி அப்படியே தலை மட்டும் என்ன ஆஹ் மேலும் கீழுமா அப்படியே அசைத்து கொண்டே இருப்பார். இப்போ அதன் மூலமா ஒது முறியாது. ஏன்னு சொன்னா அவருடைய பித்தட்டு பூமியை விட்டு உயரலை. எப்போ ஒது முறியும்னு சொன்னா நல்ல முறையில சாய்ந்து தூங்குறார், அவருடைய நினைவே அங்க இல்லை. நல்ல சாய்ந்து அவருடைய பித்தட்டு அந்த பூமியை விட்டு உயர்ந்துச்சுன்னு சொன்னா அப்போ என்னங்க ஆகும், ஒதுவை அது முறித்து விடும், ஒது என்பது முறிந்து விடும் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் நினைவில் வைக்க வேண்டும். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்து பாருங்க, அடுத்து வந்து ஒரு மனிதர் வந்து கஹ்கா, அதாவது தொழுகையில ரொம்ப சத்தம் போட்டு சிரிச்சிட்டார். தொழுகையில ரொம்ப சத்தம் போட்டு சிரிச்சிட்டார். அப்ப என்ன ஆகும், ஒது என்பது முறிந்து விடும். இது வந்து தொழுகையில தான். இப்போ தொழுகை அல்லாத மற்ற நேரங்கள்ல ஒரு மனிதர் நல்ல வெடி சிரிப்பு சிரிச்சாலும் என்னங்க, அதாவது ஒதுவை வந்து முறிக்காது. இப்போ நம்ம தொழுகையில இருக்கும்போது நம்ம சிரிச்சாதான், அதுவும் எப்படி வெடி சிரிப்பு சிரிக்கிறது. இப்போ லே சில பேர் வந்து லேசா வந்து புன்முறுவல் பூக்குறது, தபஸ்ஸும் என்பதாக சொல்லுவாங்க. அதன் மூலமா ஒது முறிக்காது. ஏன் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுகிட்டே இருக்கும் பொழுது ஜிப்ரீல் மலக்கு வருவாங்களாம். ஜிப்ரீல் மலக்கு வந்து ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, இந்த வஹியின் மூலமாக இந்த விஷயத்தை கொண்டு வராங்க. அதாவது உங்களின் மீது யார் ஒரு முறை சலவாத்தை சொல்வாரோ அல்லாஹ் அவருக்கு பத்து ரஹ்மத்தை செய்கிறான் என்பதாக தொழுதுகிட்டே இருக்கும் பொழுது வராங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேசாக தபஸ்ஸும் புன்முறுவல் பூர்த்தார்கள் என்பதாக வருது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பவும் அந்த தொழுகையை மீட்டலன்னு சொல்லியும் வருது. அப்போ நம்ம வெடி சிரிப்பு சிரித்தால் தான் என்னங்க, தொழுகையை ஃபசாதாக ஆக்கும், அதே போல ஒதுவையும் முறிக்கும். தொழுகை அல்லாத மற்ற நேரங்களில் நம்ம வெடி சிரிப்பு சிரித்தால் அப்போ என்னங்க, ஒதுவை முறிக்காது. இப்போ உதாரணமா பாருங்க, ஒரு இமாம் தொழுது தொழு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் என்ன செஞ்சிட்டாரு, வெடி சிரிப்பு சிரிச்சிட்டாரு, அல்லது வேணும்னே அவருக்கு ஏதாச்சும் ஒரு அசுத்தம் ஏற்பட்டுச்சு. அப்போ என்ன ஆகும், இவருடைய தொழுகையும் போயிடும், ஒதுவும் போயிடும். அதே போல பின்னாடி உள்ள முக்குத்ததிகளுடைய எல்லாமே போயிடும், ஒதுவும் போயிடும், அந்த தொழுகையும் ஃபச ஃபசாதாயிடும். ஆனா சில அந்த பின்னாடி இருக்கக்கூடிய முக்குத்ததிகள் பின்னாடி இருக்கக்கூடிய முக்குத்ததிகள் என்ன செய்யறாங்க, சிரிக்கலை. பின்னாடி இருக்கக்கூடிய முக்குத்ததிகள் சிரிக்கல. இமாமுடைய சிரிப்பை வைத்து அவருடைய தொழுகையும் போய் போச்சு, இவர்களுடைய தொழுகையும் போச்சு. இப்போ பின்னாடி இருக்கக்கூடிய முக்குத்ததிகள் என்ன செய்யறாங்க, இமாம் சிரிச்சதை பார்த்து அவர்களாலேயே கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியாம அதற்கு பிறகு இவங்க என்ன செய்யறாங்க, சிரிக்கிறாங்கன்னு சொன்னா இவர்களுக்கு தொழுகை மட்டும் தான் ஃபசாத் ஆகுமே தவிர ஒது என்பது ஃபசாத் ஆகாது. ஏன் தெரியுமா? இப்போ இமாமே சிரிச்சு தொழுகையை ஃபசாத் ஆக்கிட்டார், இப்போ தொழுகையும் முறிஞ்சிருச்சு. இப்போ இவங்க சிரிச்சது எப்போ, தொழுகை முறிஞ்ச பிறகுதான். அதனால இப்போ தொழுகை மட்டும்தான் முறியும், ஒது என்பது இந்த முக்குத்ததிகளுக்கு முறியாது. அவர்களுக்கு ஒது இருக்கும். இமாம் வந்து அவர் ஒதுவும் செய்யணும், திரும்பவும் என்ன செய்யணும், தொழுவணும்.
அதை நம்ம என்ன செய்யணுங்க, இன்ஷா அல்லாஹ் நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ பின்னாடி உள்ள முக்குத்ததியும் தொழுது தான் ஆகணும். ஆனா அவர்களுக்கு ஒது செய்யணும்னு சொல்லி என்ன இல்லைங்க, அவசியம் இல்லை. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ இந்த விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல ஒரு மனிதர் அவருடைய அகல், அவருடைய அறிவை விட அவருடைய அந்த மயக்கம் கொஞ்சம் அதிகமாயிடுது, மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு, அல்லது ஜுனூன் பைத்தியம் ஆயிடுறாரு, அல்லது ஏதாவது ஒரு போதை பொருளை கொண்டு அவர் கொஞ்சம் போதையாக ஆயிடுறாருன்னு சொன்னா அப்போ என்னங்க, இதையும் ஒது என்பது முறித்து விடும். இப்போ இந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல ஒரு பொதுவான சட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ ஒருத்தர் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு, அவர் என்ன செய்யறாரு, இப்போ உதாரணமா ஒரு மாவு கட்டு, அந்த காயத்தின் மீது ஒரு மாவு கட்டையோ அல்லது ஒரு பருத்தியிலான ஏதாச்சும் ஒரு பொருளை என்ன செய்யறாரு, கட்டி இருக்கிறார். இப்போ அந்த மாவு கட்டை கட்டிய பிறகு அவருக்கு வந்து அந்த அந்த மாவு கட்டிலிருந்து என்ன செய்யல, ரத்தம் வந்து வழிந்து ஓடலைன்னு சொன்னா அப்போ என்ன என்ன இல்லைங்க, ஒது என்பது முறியாது. ஆனா அந்த மாவு கட்டு அவர் கழட்டிய பிறகு ஒது வந்து ஆட்டோமேட்டிக்கா முறிஞ்சிரும். ஏன் தெரியுமா? அந்த மாவு கட்டை அவர் கழட்டிட்டாருன்னு சொன்னா ரத்தம் வந்து வழிந்து ஓட ஆரம்பமாகும். இப்போ மாவு கட்டு நம்ம கட்டி இருக்கிறதுனால ரத்தம் வந்து அந்த ஒரே இடத்துல தான் நின்று கொண்டு இருக்கும் காயம் ஏற்பட்டா, அதனால ஒது என்பது முறிக்காது. இப்போ நம்ம அந்த மாவு கட்டை நம்ம கழட்டிட்டோம்னு சொன்னா அந்த ரத்தம் என்ன அப்படியே ஃபிளாஷ் ஆகும், அப்படியே பரவும், அதனால ஒது என்பது முறித்து விடும். அல்லது இப்போ மாவு கட்டு கட்டியே இருக்கிறாரு, அல்லது ஒரு பருத்தியிலான ஒரு பொருளை கட்டியே இருக்கிறாரு அந்த காயத்தின் மீதுன்னு சொன்னா அந்த ரத்தம் வந்து அப்படியே பரவுது, நமக்கு தெரியுது அப்படியே மேலேயே அந்த ரத்தம் வந்து அப்படியே பரவுதுன்னு சொன்னா அப்பவும் என்னங்க, ஒது என்பது முறிந்து விடும் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுவும் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ அதே போல ஒரு பொதுவான சட்டம் நான் சுருக்கமா சொல்லிடுறேன். ஒரு ஒரு மனிதர் வந்து இப்போ தூங்கி கொண்டு இருக்கிறார். அவர் தூங்கிக்கிட்டே இருக்கும் பொழுது அவருடைய வாயில வந்து அந்த உம்மில் நீர் அப்படியே அவர் என்ன செய்வார், சேவிங் பண்ணி தான் வைப்பார். ஏன்னா அவர் தூக்கத்தில் இருக்கிறார். அந்த உம்மில் நீர் என்ன ஆகுது, அப்படியே அதிகமாகி அதிகமாகி இப்படியே அதிகமாயிடுச்சுன்னு சொன்னா அது வந்து நஜீஸ் இல்லை, ஒது வந்து முறிக்காது. ஏன்னு சொன்னா இப்ப அந்த அதுவும் என்னங்க, அது ஒரு வாந்தி அளவுக்கு வந்துருது. அதனால இது வந்து அசுத்தத்துல கவனிக்கப்படாது. எப்போ அசுத்தமாக ஆகும்னு சொன்னா அது அந்த உம்மில் நீர் அதிகமாகி அதிகமாகி அவருடைய வாயிலிருந்து கொஞ்சம் துர்நாற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிருது, அல்லது அந்த எச்சில் வந்து ஒரு மஞ்சள் நிறமாக மாறி போயிடுதுன்னு சொன்னா அப்போ வந்து அது அசுத்தமாக நஜீஸாக கவனிக்கப்படும். அப்போ என்ன, அவர் வந்து ஒதுவை என்னங்க, அந்த ஒதுவையும் அது வந்து பாத்திலாக்கி விடும். ஆக இந்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நாம நினைவில் வைக்க வேண்டும். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக ஒதுவை முறிக்கக்கூடிய விஷயங்களை அல்ஹம்துலில்லாஹ் சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் தெளிவாக நாம் பார்த்தோம். ஆக கேட்ட விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாமும் அமல் செய்து நம்முடைய மற்ற சகோதரர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த செய்தியை பரப்பிவிடுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுக்கும் முடிந்த அளவுக்கு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தானா அல்லாஹு தஆலா அனுப்பிய உங்களுக்கும் சவாபை அல்லாஹ் என்ன செய்வாங்க, கண்டிப்பாக எழுதுவான். அல்லாஹ் அந்த சவாபை சதகா ஜாரியாவாகவும் இன்ஷா அல்லாஹ் ஆக்குவான் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் நினைவில் வைத்து அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் பகிருவோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்ட விஷயங்களை உள்வாங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதே ஒதுவுடைய சட்டங்களில் தொடராக கண்டினியூவாக இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு எந்த எந்த காரியங்கள் உதுவை முறிக்காது. இன்னைக்கு நாம உதுவை முறிக்கக்கூடிய காரியங்களை பார்த்தோம். எந்த காரியங்கள் உதுவை முறிக்காது என்பதை நாளைக்கு இன்ஷால்லா நாம தெளிவாக சுருக்கமாக இன்ஷால்லா பார்க்கலாம். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா கேட்ட விஷயங்களின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்ற அடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.